சூப்பர் வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்து சமய அறநிலைத்துறையில் வந்து சென்னை ஆணையர் அலுவலகத்தில் வந்து காலியாக உள்ள 6 அலுவலக உதவியாளர் பணியிடங்களை வந்து நிரப்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கீழே வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. அதில் போய்ட்டு நீங்கள் அந்த ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து சேல்ரியாக உங்களுக்கு வந்து பே லெவல் 1, அதாவது பே ரேஞ்சில் வந்து 15,700லேருந்து 58,100 கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த விண்ணப்பத்தை வந்து நீங்கள் பதிவு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதில் அட்ரஸ் எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஆணையர் இந்து சமய அறநிலைத்துறை எண் 119, உத்தமர் காந்தி சாலை, நுங்கம்பாக்கம், சென்னை 600036 அந்த முகவரிக்கு வந்து 28/5/2025 அன்னைக்கு மாலையில் 5:45க்கு நீங்கள் வந்து அனுப்புத மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இணையதளத்தில் வெளியிடப்படும் விளம்பரங்க மாதிரி சொல்லியிருக்காங்க. அது சேம் ரூல்ஸ் தான், மேலே உள்ளதான் கீழே கொடுத்துருக்காங்க. கொரோனா தொற்றினாலோ இதர காரணங்களினாலோ பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்கள், மகன் மகள், முதல் தலைமுறை பட்டதாரி, அடுத்து தமிழ் மீடியம் உமனாக இருக்கணும், ஜென்ரல் கேட்டகரி, ஜென்ரல் டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ரிஃபரன்ஸ் இருக்கும் அப்படின்னு. தகுதிகள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, விண்ணப்பதாரர் வந்து இந்து சமய அறநிலை சட்டப்பிரிவு 10 படி இந்து மதத்தை பின்பற்றுபவராக இருக்க வேண்டும். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயசு வரம்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அதிகபட்சம் ஆதிதிராவிடர் அந்த பிரிவாக இருந்தால் 37, அதுக்கு அருந்ததியர், அதுக்கப்புறம் ஆதிதிராவிடர் பிரிவு 37, பழங்குடி வகுப்பினர் 37, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் 34, பிற்படுத்தப்பட்டவர் 34, இதர வகுப்பினர் குறைந்தபட்சம் வந்து 18 அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வயசு வரம்பு நிர்ணயம் செய்வதற்கான குறிப்பிட்ட தேதி வந்து 1/7/2024. அடுத்து விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டியவை என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா, சான்றளிக்கப்பட்ட கல்வி தகுதி சான்றிதழ், அடுத்து அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர், கல்வியாளர், மக்கள் பிரதிநிதி போன்ற எவரேனும் ஒருவரிடமிருந்து பெறப்பட்ட நன்னடத்தை சான்றிதழ், நேர்முக தேர்வில் உண்மை சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். அதுக்கப்புறம் வந்து தற்போது பணியில் இருந்தால் அந்த நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்ட தடையின்மை சான்று, அடுத்து வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் வந்து பதிவு செய்யப்பட்டுள்ள பதிவு எண், இதெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து கீழே வந்து இந்து சமய அறநிலைத்துறை அந்த அலுவலக உதவியாளருக்கு வந்து விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்காங்க. உங்கள் பெயர் எழுதிக்கோங்க, அப்புறம் தந்தையின் பெயர், அடுத்து பாலினம், நிரந்தர முகவரி, அஞ்சல் தொடர்பிற்கான முகவரி, இமெயிலு, பிறந்த தேதி, இனம் மற்றும் வகுப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு மதம், கல்வி தகுதி, எழுத படிக்க தெரிந்த மொழிகள், அடுத்து வேலைவாய்ப்பில் பதிவு செய்யப்பட்டுள்ளதா அந்த பதிவு எண், அதுக்கடுத்து தற்போது பணியில் இருந்தால் அதோட விவரத்தை நீங்கள் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு விண்ணப்பதாரர் கையொப்பம், அடுத்து பதிவு செய்யப்பட்ட முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவங்கள் வந்து 28/5/2020 அன்னைக்கு வந்து 5:45க்கு நீங்கள் அனுப்பிடணும். இந்த அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வேலைவாய்ப்பு பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. இது மாதிரி அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.